கரூரில் தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பயணத்தில் தொண்டர்கள் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்காமல் தடுக்க அக்கட்சி நிர்வாகிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்குவதோடு வாகனங்களில் வருவோரை திசை திருப்ப டேக் டைவர்ஷன் திட்டத்தை செயல்படுத்த கரூர் மாவட்ட திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், கரூரில் நாளை விஜய் எங்கு பிரச்சாரம் செய்கிறார்? குறிப்பாக விஜய் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காக கரூர் மாவட்ட திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதன் பின்னணி என்னவாக இருக்கு சிவராமன்?
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் நாளைய தினம் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த சூழலில் தற்பொழுது கரூர் மாவட்டத்தில் பார்த்தோமேனால் அவருக்கு வேலுச்சாமிபுரத்தில் இந்த அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நீண்ட இழுபறிக்கு பின்புதான் இந்த அனுமதியானது விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. லைட் ஹவுஸ் கார்னர், அதே போன்று வேங்கடமேடு எம்ஜிஆர் சிலை, 80 அடி சாலை, வேலுச்சாமிபுரம் உள்ளிட்ட 4 இடங்கள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது நகரின் புறநகர் பகுதியில் அவருக்கு இந்த அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. நகரின் உட்பகுதியில் அனுமதி கேட்ட நிலையில் தற்பொழுது நகர்ப்புற பகுதியில், வெளிப்புற பகுதிகளில் இந்த அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாமக்கல் மாவட்டத்திலும் தற்பொழுது பார்த்தோம்னால் மதுரை வீரன் கோவில் அருகே அவர் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள். தொடர்ந்து வாரந்தோறும் சனிக்கிழமை அவர் மக்களை சந்தித்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது நாளைய தினம் கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்களுக்கு பொறுத்தவரை கரூர் மாவட்டத்தில் அனுமதி கிடப்பது என்பதுதான் தற்பொழுது குதிரை கொம்பாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். நாளைய தினம் அவர் உரையாற்ற இருக்கிறார். இதில் முக்கியமாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை கடுமையாக தாக்கி பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் நாளைய தினம் விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தை தடுக்கக்கூடிய வகையிலும் அதே போன்று அவருடைய பிரச்சாரத்திற்கு அதிக அளவில் கூட்டம் சென்று விடாத வகையிலும் தற்பொழுது முடக்கக்கூடிய பணிகளில் தற்பொழுது திமுக ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் அங்கு செல்லக்கூடிய தொண்டர்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ பரிசு பொருட்களை வழங்குவதற்கு திமுக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் அதே போன்று மினி வேன்களை தரக்கூடாது என்றும் ஒரு சில மினி வேன்கள் ஓனர்களிடமும் அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பொறுப்பு பார்த்தோமெனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளுக்கு அளிக்கப்பட்டு தற்பொழுது நாளைய தினம் அந்த கரூர் மாவட்டத்தில் உரையாற்றக்கூடிய அந்த துறை பிசுபிசுத்து போக வேண்டும் என்றும் தற்பொழுது திமுக வட்டாரத்தில் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கரூரில் பெரிய அளவில் இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றும் அதே போன்று தொண்டர்கள் அதிக அளவில் கரூர் மாவட்டத்திற்கு வர வேண்டும் என்றும் தவெக திட்டமிட்டிருக்கிறது. நாளைய தினம் பார்த்தோமெனால் வேலுச்சாமிபுரம், ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய இடம்தான் இந்த வேலுச்சாமிபுரம். அதே இடத்தில்தான் தற்பொழுது விஜய் அவர்கள் நாளைய தினம் உரையாற்ற இருக்கிறார். அவருடைய உரை எவ்வாறு இருக்கும் என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் திமுக அரசை கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். நாளை பார்த்தோமெனால் திமுகவின் முன்னாள் அமைச்சர் அவர்களை கடுமையான விமர்சனங்களுடன் தாக்குதல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர் என்பது கரூர், அரவக்குறிச்சி, குளித்தலை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் இருக்கிறது. அந்த மாவட்டங்கள் முழுவதுமே தற்பொழுது திமுக எம்எல்ஏக்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதனால் கரூர் என்பது திமுக கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும் என தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் நாளைய தினம் அதை சுக்குநூறாக உடைக்க வேண்டும் என தவெக திட்டமிட்டிருக்கிறது. நாளை தனி விமானத்தில் சென்னை விமான நிலையத்திலிருந்து சேலம் விமான நிலையத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து கார் மூலம் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கு சென்று பிரச்சார வாகனத்தில் உரையாற்றக்கூடிய வகையில் இந்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. நாளை பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தற்பொழுது பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்குவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஆனாலுமே கூட அந்த பரிசு பொருட்கள் தருவது என்பது திமுகவின் கிளை நிர்வாகிகள் இருந்து கடைமட்ட நிர்வாகிகள் தான் தற்பொழுது வழங்கி கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக எந்த ஒரு புகைப்படமோ அல்லது வீடியோ ஆதாரமோ வெளிவராத நிலையில் தற்பொழுது இது ரகசிய இடத்தில் கொடுக்கப்படுவதாக தகவலும் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். நாளை உரையாற்றக்கூடிய அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு கரூர் மாவட்டத்தில் வேலுச்சாமிபுரத்தில் அந்த அனுமதியானது விஜய் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் விஜய் அவர்களுடைய உரை எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது.
கரூரில் நாளை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அதனை முறியடிப்பதற்காக திமுக திட்டம் தீட்டியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.